என்னோட மூஞ்சியவா குறை சொல்றீங்க, இந்த மாதிரி விமர்சனங்களுக்கு வீடியோவில் பதிலடி கொடுத்துருக்காங்க Bakyalakshmi Serial Iniya. அது குறித்து பார்க்கலாம். தன்னோட முகத்தை பற்றி நெகட்டிவாக பேசுகிறவங்களுக்கு பதிலடியாக அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இனியா ஷேர் பண்ண அந்த வீடியோவுமே இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. இந்த பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 வருடங்களை தாண்டி ஒளிபரப்பாகிட்டு இருக்குது. ஸோ இந்த சீரியலில் இருக்கிற எல்லாருமே மக்கள் மத்தியில் பிரபலம் தான். அதுலேயும் இந்த சீரியலில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி இப்போது கல்யாணம் முடிஞ்ச கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற இனியாவுக்கு சொல்லவே வேணாம். ஸோ அடிக்கடி இவங்க தான் இந்த சீரியலில் ட்ரோலில் சிக்கிக்கிற ஒரு கேரக்டராகவும் இருக்கிறாங்க. இனியா ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, காலேஜ் படிக்கும்போதும் சரி, குடும்பத்துக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பாக்கியா என்னதான் நல்லது செஞ்சாலுமே கடைசியில் பாக்கியாவை மட்டம் தட்டி பேசுகிறத வச்சும் சிலர் ட்ரோல் பண்ணி இனியாவை திட்டி தீத்துட்டு வருவாங்க. எந்த வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இனியா குறித்த நெகட்டிவான கமெண்ட்ஸ் அதிகமாகவே வந்திருக்குது. ஆனாலும் அது எல்லாத்தையுமே கண்டுக்காத இனியாவுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் பெரிய சோகமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது இனியா காலேஜில் டான்ஸ் ஆடுறது போன்ற காட்சிகள் இருந்தது. அதில் அவங்களுடைய டான்ஸை பார்த்து நேகாவை பர்சனலாக நெட்டிசன்கள் கலாய்ச்சி எடுத்துட்டு வந்தாங்க. அப்போது வருத்தப்பட்ட நேகாவுக்கு அந்த சீரியலில் அவங்களோட கூட நடிக்கிற சக நடிகர்கள் எல்லாருமே ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. அது பற்றி அந்த சீரியல் நடிகர்கள் பலர் தங்களுடைய வருத்தங்களையுமே தெரிவிச்சிருந்தாங்க. ஒருத்தவங்களுடைய கேரக்டர் பிடிக்கல அப்படின்னா அந்த கேரக்டரை திட்டுங்க, அதை விட்டுட்டு அந்த கேரக்டரில் நடித்ததுக்காக பர்சனலாலாம் அவங்கள திட்டாதீங்க இந்த மாதிரியும் வேண்டுகோள் வச்சுருந்தாங்க. இந்த பஞ்சாயத்துக்கு மத்தியில் இந்த சீரியலில் கதை வேகமாக ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இனியா படிச்சுட்டு வேலைக்கு போகிறது போன்ற காட்சிகள் வந்ததை தொடர்ந்து அவங்களுக்கு திடீர்னு திருமணமும் நடந்துச்சு. இப்போது இவங்களை சுற்றி தான் கதையுமே பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்குது. இந்த நிலையில தான் நேகா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நேற்று ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அது ரீல்ஸ் வீடியோ தான். அந்த வீடியோவில் ஐயையோ இவர் மூஞ்சியை பார்த்தா இவர் மூஞ்சி அப்படியே சோப்பு விளம்பரத்தில் வர்ற மாடல் மாதிரியே இருக்கு, குரங்கு கடிச்ச கொய்யாக்கா மாதிரி ஒரு மூஞ்சி, இவங்க என்னோட மூஞ்சியை குறை சொல்கிறாங்க, இந்த மாதிரி சந்தானத்தோட காமெடிக்கு அந்த ரீல்ஸ் வீடியோ இருக்குது. இந்த வீடியோவை தன்னை பற்றின ட்ரோல்களுக்கு பதிலடியாக இனியா வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இதை இப்போ சின்னத்திரை பிரபலங்கள் பலருமே வந்துட்டு பாராட்டிட்டு வராங்க. ஸோ எனிவே நீங்கள் பாக்கியலட்சுமி சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் இனியாவுடைய கேரக்டர் உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும், உங்களுடைய நடிப்பு எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.